இரத்தனுமாய் தவறி இயேசு கிறிஸ்துவையும் சந்ததமேயாய் நம்புகிறேன். பரிசுத்தாவி அருளதமாய் படிமேல் கன்னி மரியிடமாய் உருவாய் நரதாரமதாய் உதித்தார் எனவும் நம்புகிறேன். ஒன்று பிலாத்தது 16 புகழரு பாடுகளை ஏற்று உந்தன் சிலுவை அறையுண்டு உயிர் விட்டார் என நம்புகிறேன். இறந்தே அடங்கி பாதாளம் இறங்கி மூன்றாம் தினமதிலே இறந்தோரிடமிருந்து உயிரோடு எழுந்தார் எனவும் நம்புகிறேன். ஆமென் சுவாமி, ஆமென் சுவாமி, ஆமென் சுவாமி. சந்தத மோட்சம் எழுந்தருளி சர்வ வல்ல பரனான என்னை தன் பல பாரிசமே இருக்கின்றார் என நம்புகிறேன். உயிருள்ளோரை மரித்தோரை உத்தம நியாய தீர்த்திடவே ஜெயமாய் திரும்ப வருவார் என சிந்தையார நம்புகிறேன். பரிசுத்தாவி நம்புகிறேன். பரிசுத்தமா பொது சபையும் பரிசுத்தர்கள் ஐக்கியமும் பரிவாய் உண்டென நம்புகிறேன். பாவ மன்னிப்பு உளதெனவும் மரித்தோர் உயிர்த்தெழுவார் எனவும் ஓவா நித்திய ஜீவனுமே உள்ளதெனவும் நம்புகிறேன். ஆமென் சுவாமி, ஆமென் சுவாமி, ஆமென் சுவாமி.
சபையார் உட்காருவோம். முதலாம் வேத பாடம் ஏசாயா 25ஆம் அதிகாரம் 1-8 முடிய. ஏசாயா 25ஆம் அதிகாரம் 1-8 முடிய.
அதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. சின்ன பிள்ளைங்களை வைத்திருக்கிறவங்கள குழந்தைங்களை முன்னாடி உட்கார வைங்க, பக்கத்தில் உட்கார வைக்காதீங்க. எல்லா குழந்தைங்களாம் முன்னாடி வாங்க. வாலிப பிள்ளைங்கள்லாம் முன்னாடி வந்து உட்காருங்க, வயசானவங்க கூட உட்காராதீங்க. வாங்க முன்னாடி வாங்க. குழந்தைங்க எல்லா குழந்தைங்களும் அனுப்புங்க முன்னாடி. சண்டே கிளாஸ் குழந்தைங்களாம் முன்னாடி உட்காருங்க.
சின்ன குழந்தைங்க அனுப்புங்க சென்ட்ரலில். அந்த பாப்பாவை அனுப்பிவிடுங்கம்மா, முன்னாடி உட்கார வைங்க. இனிமேல் பேரண்ட்ஸு பக்கத்தில் குழந்தைங்களை உட்கார வைக்காதீங்க. சின்ன கை குழந்தைங்கன்னா பரவாயில்ல, சண்டே கிளாஸில் உட்கார்ற குழந்தைங்க எல்லாம் ஃப்ரண்ட்டில் தான் உட்காரணும். வாலிப தங்கச்சிங்க தம்பிமாருங்கெல்லாம் முன்னாடி உட்காரட்டும். இடையில சொல்ல முடியாது போதகர். ஆகவே வாலிப பிள்ளைங்க வந்தாங்கன்னா பெரியவங்க முன்னாடி அனுப்பிவிடுங்க. வாலிப பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா முன்னாடி நீங்களே அனுப்பிவிடுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
வாசிக்க வேண்டிய முதலாம் வேத பாடம் ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புத்தகம் 25ஆம் அதிகாரம் 1-8 வரை. கர்த்தாவே, நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். நீர் அதிசயமானவைகளை செய்தீர், உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள். நீர் நகரத்தை மண்மேடும் அரணான பட்டணத்தை பாழுமாக்கினீர். அந்நியரின் ராஜதானியை ஊராயிராதபடிக்கும் என்றைக்கும் கட்டப்படாதபடிக்கு செய்தீர். ஆகையால் பலத்த ஜனங்கள் உம்மை மகிமைப்படுத்துவார்கள். கொடூரமான ஜாதிகளின் நகரம் உமக்கு பயப்படும். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெரு வெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நொறுக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமானும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். வறட்சியான இடத்தின் காங்கை மேகத்தினால் தணிவது போல் அந்நியரின் மும்முரத்தை தணிய பண்ணுவீர். மேகத்தின் நிழலினால் வெயில் தணிகிறது போல் பலவந்தரின் ஆரவாரம் தணியும். சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். அது கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சரசமும் ஊனும் நிணமும் உள்ள பதார்த்தங்களும் தெளிந்த பழமையான திராட்சரசமும் நிறைந்த விருந்தாயிருக்கும். சகல ஜனங்கள் மேலுள்ள முக்காட்டையும் சகல ஜாதிகளையும் மூடியிருக்கிற மூடலையும் இந்த மலையிலே அகற்றி போடுவார். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில்